பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்தின் மாயக்கதை. பிரபஞ்சத் தோட்டத்தில் நிலா ஆனந்தமாக சிரிக்கும் இடத்தில் மலர்கிறது ஒரு நட்சத்திரம், பூரம். இதன் தெய்வம் பகவன், இன்பம், வளம், அதிர்ஷ்டத்தின் கடவுள். இங்கே ஆன்மா போராட்டம் கற்றுக்கொள்ளவில்லை. மாறாக இன்பம், அழகு மற்றும் இணைப்பு கற்றுக்கொள்கிறது. பூரம் என்பது ஒரு ஊஞ்சல் போல, அங்கு அன்பு மலர்கிறது, இசை ஓடுகிறது, கலை மற்றும் அழகு மனதைத் தெளிவிக்கின்றன. ஆனால் இது வீணான இன்பம் அல்ல. இந்த மகிழ்ச்சி பிரபஞ்சத்தின் படைப்பிலும் பங்கு வகிக்கிறது. ஒரு நாள் தேவர்கள் கேட்டனர், நீ ஏன் சிரிப்பு, அன்பு, ஓய்வு ஆகியவற்றில் காலம் செலவிடுகிறாய்? பூரம் பதிலளித்தது, ஏனெனில் படைப்பு புயல்களில் மட்டும் பிறக்காது. அது அன்பிலும் அழகிலும் மகிழ்ச்சியிலும் மலர்கிறது. நான் தெய்வீக நாடகத்தில் கலைஞன். இவ்வாறு பூரம் நட்சத்திரமானது அன்பு, இன்பம், கலை மற்றும் சமநிலை ஆகியவற்றின் நட்சத்திரமாக மாறியது, வாழ்க்கைப் பாதையை மணக்கும் மலராக. பூரம் நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள்: சின்னம் ஊஞ்சல், படுக்கை தெய்வம் பகவன், இன்பம், அதிர்ஷ்டம், வளம் தருபவன். ஆட்சி கிரகம் சுக்கிரன், அழகு, கலை, காமம். தோற்றங்கள் அன்பு, இன்பம், கலை, வளம், இணைப்பு குணம் ரஜசிகம், செயலில் ஈடுபடும், உணர்ச்சியுடனானது. நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.